தமிழ்நாட்டு மக்களை ஒடுக்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்களை கொச்சை பிடித்த வேண்டும் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று அவருடைய நிதியமைச்சர் பேசுவார் இதற்கெல்லாம் அண்ணாமலை எட்டப்பன் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார் தட்டி கேட்காமல் இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது இதுதான் இது எங்க நடக்குது ஆட்சி சீனால கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு நாடு ஒரு அதிபர் ஒரு மொழி ஒரு தேர்தல் வடகொரியால கேள்விப்பட்ட இதற்கெல்லாம் இங்கு இருக்கிற அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறாரு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார்கள் பிச்சைக்காரர்கள் என்று எந்த அளவில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நூறு ஆண்டுகள் காணாத பெருமழை காட்டாற்று வெள்ளம் தமிழ்நாடு பார்த்தது ஒரு நையா பைசா கூட இதுவரை கொடுக்கவில்லை எல்லா ஆதாரங்களையும் பொது வெளியிலே வெளியிடுங்கள் உங்களுக்கு ஏன் அச்சம் மோடிக்கு ஏன் பயம் எதற்காக ஆதாரங்களை கொடுப்பதற்கு தொடர்ந்து மறுக்கிறீர்கள் இதுவரை மக்களுடைய வரி பணத்தை இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசுக்கு ஆட்சிக்கு யார் உறுதுணையாக இருந்தார்களோ அவருடைய கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறது பாஜக ஆட்சி பிச்சை யார் எடுக்கிறார்கள் என்பதை முதலில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் அமலாக்கத்துறை போன்ற நிறுவனங்களை அனுப்பி சோதனை என்ற பெயரில் மிரட்டி யார குறைய ஏழாயிரம் கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார்கள் இதற்கு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்ல வேண்டும் காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் எல்லா மக்களுக்குமான இயக்கம் குறிப்பாக சமூக நீதியை தொடர்ந்து பின்பற்றுகின்ற இயக்கம் சமூக நீதியை தூக்கி பிடிக்கின்ற இயக்கம் எந்த மக்களும் விடுபடாது எல்லோரும் இந்த பட்டியலில் இருப்பார்கள் பாஜக சிபிஐ யும் அமலாக்கத்துறையையும் இன்கம் டாக்ஸையும் அவர்களுடைய உதவியோடு சோதனையிட்டு பிறகு இந்த நிதிகளை பணங்களை விஞ்ஞான ரீதியாக பெற்றிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் மோடி ஆறாவது முறை ஏழாவது முறை படையெடுத்து கோயம்புத்தூரில் பேசியிருக்கிறார் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் இதற்காக தொடர்ந்து தகவல்களை கொடுக்க பாஜக அரசு மறுக்கிறது மறைக்க முயற்சிக்கிறது இதையெல்லாம் மக்கள் தொடர்ந்து பாஜகவை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் பிரதிபலித்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களை பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார்கள் பிச்சைக்காரர்கள் என்று சொல்லுகிறார் இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார் என்பதை நீங்கள் முதலில் சொல்ல வேண்டும் யார் உங்களிடம் பிச்சை கேட்டது எந்த அளவில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுகள் காணாத பெருமழை காட்டாற்று வெள்ளம் தமிழ்நாடு பார்த்தது ஒரு நையா பைசா கூட இதுவரை கொடுக்கவில்லை ஆனால் ஒன்றுமே பணத்தை மட்டும் எடுத்து உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் கொடுத்து விட்டு தமிழ்நாட்டு மக்களை இருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிச்சை யார் எடுக்கிறார்கள் என்பதை முதலில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் அமலாக்கத்துறை சிபிஐ இன்கம் டாக்ஸ் போன்ற நிறுவனங்களை அனுப்பி சோதனை என்ற பெயரில மிரட்டி ஏழாயிரம் கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார்கள் அவர்கள் பெற்றது பிச்சையா தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பிச்சை இதற்கு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்ல வேண்டும் சாதாரண குடிமக்கள் ஒரு சிம் கார்டு வாங்க வேண்டும் என்றால் கூட கருவிழியை பதிவு செய்கிறீர்கள் கைரேகையை பதிவு செய்கிறீர்கள் என்னென்ன ஆதாரங்களை பெற வேண்டுமோ எல்லா ஆதாரங்களையும் பெற்று ஒரு சிம் கார்டு கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு உத்தரவிட்டு அதற்கு செக்யூரிட்டி ரீசன் உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது எல்லா ஆதாரங்களையும் பொது வெளியிலே வெளியிடுங்கள் உங்களுக்கு ஏன் அச்சம் மோடிக்கு ஏன் பயம் எதற்காக ஆதாரங்களை கொடுப்பதற்கு தொடர்ந்து மறுக்கிறீர்கள் இதுவரை மக்களுடைய வரி பணத்தை இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசுக்கு ஆட்சிக்கு யார் உறுதுணையாக இருந்தார்களோ அவருடைய கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறது பாஜக ஆட்சி இருபத்தி நாலு லட்சம் கோடி மக்களுடைய வரி பணத்தை அள்ளி கொடுத்து விட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று பேசுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜகவை மன்னிக்க மாட்டார்கள் மக்கள் எல்லா தகவலையும் அரசு அரசியல் கட்சிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உரிமையை வழங்கியது காங்கிரஸ் பேர் இயக்கம் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில ஆனால் இப்பொழுது தகவல்களை கொடுக்க மறுக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் தகவல் கொடுப்பதை மறுதளிக்கப்படுகிறது இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒரு கொடுங்கோல் ஆட்சி சர்வதிகார ஆட்சி நடத்துவது போல் மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இதற்கெல்லாம் தேர்தலில வரும்பொழுது அவர் பதில் சொல்ல வேண்டும் ஹரி சால்வி அவர்கள் மூத்த வழக்கறிஞர் கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை டர்ன் பண்ணாத கம்பெனி எல்லாம் நிதி கொடுக்கிறார்கள் ஐநூறு கோடி ரூபாய் டர்ன் பண்ண கம்பெனி நானூறு கோடி தேர்தல் பத்திரத்தை வாங்கி நன்கொடையாக அளிக்கிறார்கள் இதை எல்லாம் ஒப்புக்கொள்வாரா சட்டத்தில் இப்படி இருக்கிறதா எந்த தொழிலில் இப்படி தொண்ணூறு விழுக்காடு லாபம் வரும் என்பதை உச்ச நீதிமன்றத்தில் கிழிந்து வருகிறது இந்தியா கண்டிராத மாபெரும் ஊழல் இந்திய மக்கள் கேள்விப்படாத நவீன விஞ்ஞான ஊழல் மோடி செய்திருக்கிறார் பாஜக சிபிஐ அமலாக்கத்துறையையும் இன்கம் டாக்ஸையும் அவர்களுடைய உதவியோடு சோதனையிட்டு பிறகு இந்த நிதிகளை பணங்களை விஞ்ஞான ரீதியாக பெற்றிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் மோடி ஆறாவது முறை ஏழாவது முறை படையெடுத்துக் கொண்டிருக்கிறார் நேற்றுக்கு கோயம்புத்தூரில பேசி இருக்கிறார் இன்றும் சேலத்தில் பேச இருக்கிறார் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் ஏன் தேர்தல் பத்திரை பத்தி வாய் திறக்க இருக்கிறார் வாயே திறக்கல அதானி அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு அனல் மின் நிலையத்தை கேட்கிறாரு கொடுக்கல ஒரு நிறுவனம் சென்னையை சார்ந்த ஒரு சிறுபான்மை நிறுவனம் உடனே பிடிச்சி அமலாக்கத்துறை வச்சு உள்ள போட்டாங்க இன்னும் அவர் வெளியில வர முடியாத அந்த குடும்பம் சிறையில் இருக்கு இதுதான் இது எங்க நடக்குது மாதிரி ஆச்சு சீனால கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு நாடு ஒரு அதிபர் ஒரு மொழி ஒரு தேர்தல் வடகொரியால கேள்விப்பட்டிருக்கோம் இதற்கெல்லாம் இங்க இருக்கிற அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறாரு தமிழர்களை காட்டி கொடுத்து என்ன நாக்பூரில் இருந்து அவருக்கு வேலை திட்டங்கள் வருகிறதோ தமிழர்களை நசிக்க வேண்டும் மக்களை ஒடுக்க வேண்டும் கொச்சை பிடித்த வேண்டும் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் அவருடைய நிதியமைச்சர் பேசுவார் இதற்கெல்லாம் அண்ணாமலை எட்டப்பன் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் தட்டி கேட்காமல் இதையெல்லாம் உண்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது நிறைவாக மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்திற்கு எங்களுடைய வேண்டுகோள் பாராளுமன்றம் இருந்தால் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்கலாம் எப்பொழுது பாராளுமன்றம் இல்லை தேர்தல் நடப்பெற இருக்கிறது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ற எஸ்ஐடி நிறுவி அதை விசாரிப்பார்கள் உச்ச நீதிமன்றம் இதற்கும் ஆணை வழங்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்று அந்த உண்மையை தெளிவுபடுத்துவதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடிஐ வேண்டும் நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கம் எல்லா மக்களுக்குமான இயக்கம் குறிப்பாக சமூக நீதியை தொடர்ந்து பின்பற்றுகின்ற இயக்கம் சமூக நீதியை தூக்கி பிடிக்கின்ற இயக்கம் எந்த மக்களும் விடுபடாது எல்லோரும் இந்த பட்டியலில் இருப்பார்கள் நாங்கள் மக்களை நம்பி தேர்தல் நிற்கிறோம் அவர்கள் இயந்திரங்களை நம்பி தேர்தலில் நிற்கிறார்கள் மக்கள் சரியான தீர்ப்பளிப்பார்கள் Thank you.